பாகிஸ்தானில் துப்பாக்கிச் சூட்டினால் 15 தீவிரவாதிகள் பலியாகியிருக்கின்றனர். பாகிஸ்தானில் தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே இடம்பெற்ற துப்பாக்கிச் சண்டையில் 15 பேர் பலியாகியுள்ளனர். பாகிஸ்தானில் பலூசிஸ்தான் கிளர்ச்சி படை, தெஹ்ரிக் ஐ தலிபான் பாகிஸ்தான் உட்பட பல்வேறு தீவிரவாத அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. இத்தீவிரவாத அமைப்புகளும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே அவ்வப்போது மோதல் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்நாட்டினை கைபர் பக்துவா மாகாணங்களில் ஹரக், வடக்கு வசிர்ஸ்தான் மாவட்டங்களில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு இரகசிய தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. தகவலின் அடிப்படையில் நேற்று அப்பகுதிகளுக்கு விரைந்து சென்ற பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டைகளை நடாத்தியிருக்கின்றனர். அவ்வப்போது அங்கு பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடாத்துகின்றனர். இதையடுத்து பாதுகாப்பு படையினர் நடாத்திய பதிலடி தாக்குதலில் 15 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலின் போது பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 2 வீரர்கள் உயிரிழந்துள்ளனர்.